தற்பொழுது நீங்கள் பார்ப்பது தேக்கா ரோட்டில் இந்திய தொழிலாளர்கள் அதிகமாக ஞாயிற்றுக்கிழமையில் பெருமளவில் காணப்படுவதால் ரோட்டை குரோஸ் பண்ணுவதற்கு, அதாவது கடப்பதற்கு பாதசாரி கடவையிலே போலீசார் கடவையில் நின்று அவர்களை ஒழுங்குபடுத்த வேண்டிய அளவுக்கு மிக அதிக அளவிலே தொழிலாளர் இங்கே தொழில் செய்கிறார்கள். அது உண்மையிலேயே அவர்களுக்கும் பெரும் பண வருவாயையும் இந்த சிங்கப்பூர் நாட்டுக்கும் வசதியாக வாழ்வதற்குரிய சகல ஒத்துழைப்பு தொழில்களையும் அவர்கள் செய்து கொடுப்பதும் மிகுந்த ஒரு நல்ல இயல்பாக இருக்கின்றது. ஆயினும் அந்த இந்திய தொழிலாளர்கள் அவர்கள் மதிக்கின்றார்கள் என்பதை நாங்கள் இங்கு பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. உங்களுக்கு தெரியும், அண்மையிலே ஒரு விபத்தின் போது இந்திய தொழிலாளர் தான் அந்த விபத்திலே அந்த காப்பாற்றி, அதாவது தெருவில் ஒரு பாதை கிடங்காகி வாகனம் அதுக்குள்ளே சரிஞ்சது. அந்த வேளையிலே இந்திய தொழிலாளர்கள் ஈடுபட்டு அவர்களை காப்பாற்றினார்கள். நன்று பாருங்கள்.